வணக்கம். மான்விழியில் மயக்கமென்ன? சங்கரேஸ்வரி, அத்தியாயம் பத்து. அந்த ஊரிலுள்ள கோவில்கள் அனைத்தையும் ஒரு வழியாக சுற்றிவிட்டு வீட்டுக்கு வர வாசலில் அருகே அவர்களுக்காக திஷ்டிகாயுடன் காத்திருந்தான் செல்வா. ஒரு நிமிஷம் அப்படியே நில்லுங்க, சுத்தி போட்டுடலாம் என்றவாறு அவர்கள் முன்னே வர, அன்று அவன் செய்த செயலும் இன்று அவன் செய்ய வருகின்ற செயலையும் ஒப்பிட்டு பார்த்தவளுக்கு சுள்ளென்று கோபம் தலைக்கேற்ற ஆக்ரோஷத்துடன் எனக்கு பிடிக்கல அனைவருக்கும் கேட்கும் வண்ணம் கத்தினாள். அவளின் இந்த செய்கையில் அங்கிருந்த அனைவரும் அவளை காண, என்னம்மா பிடிக்கல? ரங்கநாயகி கேட்க, எதுவுமே எனக்கு பிடிக்கல. எதுவும்னா? புரியாமல் கேட்க, அவளோ செல்வாவை முறைத்தவாறே நின்றாள். அதை உணர்ந்த தனஞ்செழியன் அவளின் கரங்களை பற்ற வர தன் கையை விலக்கினாள். எனக்கு இந்த திருஷ்டிக்காய் சுத்துறதெல்லாம் பிடிக்காது கோபமாக எரிந்து விழ, தன் அக்காவின் மகளின் இந்த செய்கையைக் கண்டு தவிப்புடன் நின்றிருந்தார் கனகராஜன். ஏய் என்னடி இது? நாச்சியார் அவளை அதட்ட. சரி, அந்த புள்ளதான் பிடிக்கலன்னு சொல்லுதுல, அப்புறம் என்ன அதை பத்தி பேசிக்கிட்டு? இல்லை செல்வா, அதை அங்கிட்டு கொண்டு போலே, நீ வாமா உள்ள, நாராயணன் இன்முகத்துடன் அழைக்க, அவர்களின் வீட்டார் அனைவருக்கும் அந்த செய்கை வருத்தத்தை அளித்தது. அவள் நடந்து கொண்ட இந்த செயலால் தன் மனைவியின் மீது சற்றும் கோபம் கொண்டான் தனஞ்செழியன். வாசலில் தாமரை ஆரத்தி தட்டுடன் காத்திருக்க, இதற்கும் ஏதாவது சொல்வாளோ என்று சொந்தங்கள் நினைக்க, அவளோ அமைதியாக இருந்தாள். இருவருக்கும் ஆரத்தி சுற்றி உள்ளே வரவேற்றனர். அவளின் மொத்த வீடு அளவிற்கும் மட்டுமே அந்த வீட்டின் வரவேற்பு அறை இருக்க, வலது காலை எடுத்து வச்சு உள்ளக்கமாம் மென்மையாய் ராஜேஸ்வரி கூற தலையாட்டியவள் உள்ளே நுழைந்தாள். வாங்க, முதல்ல பூஜை ரூம்ல போய் சாமி கும்பிட்டு விளக்கேத்தலாம் என்றவாறு இருவரையும் அழைத்துச் சென்றனர். மகள் மற்றும் மருமகன்கள் இருவரின் சம்பந்தி வீட்டாருக்கு வேற்று ஜாதி பெண் என்பதால் மகிழ்வதனியை பிடிக்காமல் போக, சற்று முன் நடந்த செய்கை வேற அவளை வெறுக்கும் அளவிற்கு அங்கிருந்த அனைவருக்கும் செய்ய வைத்தது. பூஜை அறையில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டதும் வெளியே வர மற்ற சடங்குகள் அதன் பின் நடைபெற ஆரம்பித்தனர். கழுத்தில் அணிந்திருந்த மாலையை மகிழ்வதனை கழட்டி தன் தங்கையிடம் தர, ஏ இன்னும் கொஞ்சம் சடங்கு இருக்கு மெல்ல அவளுக்கு மட்டும் கேட்குமாறு தனா கூறினாள். எனக்கு பிடிக்கலாம், அதான் கழட்டினேன். அவன் விழிகளைக் கண்டு நேராக கூற அவனும் கழட்டினான். இருவரும் கழட்டியதால் அது மற்றவர்கள் கண்ணுக்கு ஒன்றும் தெரியாமல் போக, ஒரு தட்டில் பாலும் பழமும் எடுத்துக்கொண்டு வந்தாள் இந்துமதி.
அதனை தன் அத்தையிடம் தர வாங்கி கொண்டவர், அம்மாடி மருமகளே, இது ரெண்டு பேரும் சாப்பிடுங்க என்றவாறு அவர்களின் முன் நீட்ட, இவங்க என்ன லூசா, ஒத்த வாழைத்த பழத்தை வச்சுக்கிட்டு சாப்பிட சொல்றாங்க மனதிற்குள் மகிழ்வதனி நினைத்து கொண்டிருக்க, ஏ என்னடி பார்த்துக்கிட்டு இருக்கா, அதை எடுத்து நீ மாப்பிள்ளைக்கு ஊட்டு, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை உனக்கு ஊட்டுவாரு, இதுதான் சம்பிரதாயம் நாச்சியார் அவருக்கு விளக்கி கொடுத்தார். தன் அத்தை கூறியதை கேட்டவர், எனக்கு பால் பிடிக்காது பச்சென்று கூற, ஏனோ அது ராஜேஸ்வரியின் முகத்தில் அடித்தது போன்று தோன்றியது. கோபத்துடன் அவள் அருகில் தனா அமர்ந்திருக்க, இங்கே பாரு, இது சம்பிரதாயம், நீ சாப்பிட்டு தான் ஆகணும் அந்த வீட்டின் சம்பந்தியான வித்யாவின் தாயார் கூற, எனக்கு தான் பிடிக்கலன்னு சொல்றல, அப்புறமும் நீங்க ஏன் என்ன சாப்பிட சொல்றீங்க பெரியவர்கள் என்றும் பாராமல் எதிர்த்தே பேசினாள். இங்க பாருங்களேன், இந்த வீட்டுக்கு வந்து முழுசா ஒரு நாள் நேரம் கூடி ஆகல, அதுக்குள்ள இவ வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டா, இன்னும் என்னெல்லாம் செய்ய போறாளோ குறிக்கொண்டிருக்க, அம்மா நீ சத்த அமைதியா இரு, அவங்களுக்கு பிடிக்கல அதான் சொல்றாங்க, நீ ஏன் குறுக்க போற? தன் தாயை அரட்டிய வித்யா தன் மாமியாரை மன்னிக்கும் பார்வையுடன் கண்டாள். சரி, பால் பிடிக்கலன்னு என்ன, பழம் சாப்பிட்டு சம்பிரதாயம் முடிஞ்சிட போகுது. அந்த வீட்டின் மூத்த மருமகளான இந்துமதி புன்னகையுடன் அந்த சூழ்நிலையை மாற்ற எண்ணி கூறினாள். இதுநாள் வரை சொந்தங்களுக்குள் எந்த ஒரு சச்சரவும் இல்லாமல் இருக்க, இப்போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்துடன் இருப்பதற்கு காரணம் மகிழ்வதனிதான் என்பதை அங்கிருந்த அனைவருக்கும் நன்றாக புரிந்தது. அவனின் எச்சிலை தான் சாப்பிடக்கூடாது என நினைத்த மகிழ்வதனி, கொடுங்க நான் சாப்பிட்றேன் முதல்ல நல்ல புன்னகையுடன் கூற பழத்தை எடுத்து கொடுத்தார் ராஜேஸ்வரி. அதை சிறிது உண்டு முடித்து அவன் முகத்தை பார்க்காமலே கையில் தர அதனை வாங்கி முழுதாக உண்டு அந்த சடங்கினை முடித்தான் தனஞ்செழியன். சந்தோஷம் துக்கம் இப்படி எது வந்தாலும் ரெண்டு பேரும் இது மாதிரி பகிர்ந்துக்கணும் சரியா, அப்பதான் தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா அமையும் ரெங்கநாயகி கூற மெல்ல தலையசைத்தனர். சரி, சீக்கிரம் செய்ய வேண்டிய மற்ற சடங்கு எல்லாம் முடிச்சிச்சுன்னா அப்பதானே பொண்ணு வீட்டுக்கு சீக்கிரம் போயிட்டு வர முடியும் நாராயணன் கூற, அதன் பின் உப்பு அள்ளி போடுவது, தண்ணீர் இறைத்து ஊற்றுவது, குடத்தில் மோதிரம் போட்டு விளையாடுவது என ஒவ்வொரு சடங்குகளையும் நல்லபடியாக செய்து முடித்தனர். நேரம் செல்ல பெண்ணின் வீட்டிற்கு கிளம்ப மகிழ்வதனின் வீட்டாரும் வித்யா தாமரை இருவரும் மற்றும் அவர்களுடன் கிளம்ப மற்ற அனைவரும் அங்கேயே தனஞ்சலியின் வீட்டில் தங்கிக் கொண்டனர். இதுக்கு மண்டபத்திலிருந்து நேரம் எங்க வீட்டுக்கே போயிட்டு இங்க வந்திருக்கலாம்ல மகிழ்வதனி மனதிற்குள் நினைத்து கொண்டு சிடுசிடுக்க, தன் அண்ணி சகோதரி உடன் இருப்பதால் அவளிடம் பேச முடியாது அமைதியாக இருந்தான் தனஞ்செழியன்.
மகிழ்வதனியின் செய்கையும் பெரியவர்களைக் கண்டு பேசும் விதமும் தவறு என்று அவளுக்கு கூறி புரிய வைக்க வேண்டுமென நினைக்க, இருவரும் அருகில் இருப்பதால் பிறகு பேசிக்கொள்ளலாம் என நினைத்தான். மாலை நேரம் மகிழ்வதனின் வீட்டின் முன் இறங்க முதல் முறை தன்னவள் வீட்டைக் கண்டான். சுற்று முள்வேலி போட்டிருக்க அந்த சின்ன ஓட்டு வீட்டில் வெளியே இருபுறமும் அதற் அமர்வதற்கு திண்ணை அமைத்திருக்க முன்னே முருங்கை மரம் மட்டும் இருக்க அதனை கண்டவாறு உள்ளே நுழைந்தான். பூங்குழலி இருவருக்கும் ஆராத்தி எடுத்து இன்முகத்துடன் வரவேற்க உள்ளே நுழைந்ததும் அந்த சின்ன ஹாலில் மாலையுடன் புகைப்படத்திற்குள் பதிந்திருந்த தன்னுயிரை காப்பாற்றியவரை கண்டான் தனஞ்செழியன். அவன் அதன் அருகில் செல்ல போக அவன் செய்கையை உணர்ந்த மகிழ்வதனி போகாதீங்க வேகமாய் கத்தினாள். கத்தியதில் புரியாமல் திரும்ப அவளை கண்டு கோபத்துடன் தன் மகனின் அருகே வந்த நாகரத்னம், ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, அவளுக்கு அவங்க அப்பா ஃபோட்டோ கிட்ட யார் போனாலும் பிடிக்காது, அதான் மெல்ல தயங்கி கொண்டு கூற தன் அன்னையை கண்டு முறைத்தாள் மகிழ்வதனி. சரி எல்லாரும் உட்காருங்க, நான் காஃபி கொண்டு வரேன் என்றவர் வேகமாய் உள்ளே செல்ல போக, இருங்க அண்ணி நானே கொண்டு வந்துட்டேன் என்றவாறு நாச்சியார் மாப்பிள்ளை வீட்டார் அனைவருக்கும் கொடுத்து அதன் பின்னும் உபசரிப்பில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் கவனித்து கொண்டனர். நேரம் செல்ல தன் அனை தன் அறைக்கு சென்று வேறு உடையை மாற்றிக்கொண்டு மகிழ்வதனி வெளியே வர, சரி அப்போ நாங்கள் கிளம்புறோம், மகிழு உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வாமா தாமரை அழைக்க, நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன் மண்டபத்திலிருந்து வந்ததுமே என்ற ராகநத்திரம் வேகமாய் கையில் ஒரு பையுடன் அவர்களின் முன் வந்து நின்றார். அதனை வேகமாய் வித்யா வாங்கி கொண்டாள். இல்லை பரவாயில்ல, என்கிட்டயே கொடுங்க. அவர்கள் கொண்டு வருவது பிடிக்காமல் மகிழ்வதனி தன் பையை வாங்க பார்க்க, நம்ம வீட்டுக்கு தானே போறோம், யார் கொண்டு வந்தா என்ன, வாங்க முதல்ல போகலாம் என்க மகிழ்வதனி உடன் பிறந்தவர்களை அழுகையுடன் அணைத்து கொண்டாள். மாப்பிள்ளை வீட்டார் அனைவரும் முன்னே சென்றிருக்க மகனும் மகளும் அழுகுவதைக் கண்ட பெற்றவளும் கலங்க தன் கோபத்தை மறந்து அம்மா என கத்தியவள் அழுது தீர்த்தாள். தெய்வம் பொண்டாட்டி கூட பரவாயில்ல, நான் இதை விட நம்ம வீட்டில இருந்து போகும்போது கத்தி கதறி ஒப்பாரி வச்சுட்டேன், இவ கொஞ்சம் பரவாயில்லதான் தாமரை கூற, போ அவங்க உனக்காக காத்திருக்காங்க, இனிமே அவங்க குடும்பம்தான் உன் குடும்பம், பார்த்து பத்திரமா நடந்துக்கோமா என்று மேலும் சில அறி அறிவுரைகளை வழங்க தன்னை அனுப்பி வைப்பதிலே குறியாயிருக்கும் அன்னையை கண்டு முறைத்தாள் மகிழ்வதனி.
அதன் பின் பிறந்த வீட்டை விட்டு செல்ல அவள் செல்வதைக் கண்டு கலங்கி கொண்டு நின்றிருந்தனர் மூவரும். மகிழ், நீ ஃபீல் பண்ணாத, அதுவும் உன் வீடு மாதிரிதான். நானும் இப்படித்தான் எங்க வீட்டை விட்டு வரும்போது கஷ்டமா இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள்ல சரியா போச்சு. அவளின் கையை பற்றி கொண்டு அந்த வீட்டின் இரண்டாவது மருமகள் வித்யா கூற, ம் சரி. அதன் பின் தான் புகுந்த வீட்டையும் பிறந்த வீட்டையும் பற்றி இருவரும் பேசிக்கொண்டே வர பதில் மட்டும் கூறாமல் தலையை ஆட்டியவாறு அமைதியாக வந்தாள் மகிழ்வதனி. இரவினை நெருங்கும் வேளையில் தனாவின் வீட்டிற்கு வந்து சேர நெருங்கிய சொந்தம் மட்டுமிருக்க மற்ற அனைவரும் இப்போது கிளம்பி இருந்தனர். வாமா வா, வந்து உட்காரு. ராஜேஸ்வரி அழைத்து அவளை அமர வைக்க, நான் போய் உன் பேக்கை உன்னோட ரூம்ல வச்சிடறேன் என்று வித்யா மாடி ஏறி செல்ல அவளுக்கு குடிக்க காஃபியுடன் வந்தாள் இந்துமதி. இந்த காஃபி எடுத்துக்கோ என்றவாறு மகிழ்வதனியின் முன் நீட்ட அவளும் அமைதியாக எடுத்துக்கொள்ள தங்கள் மகள் இருவரும் அவளுக்கு சேவகம் செய்வதைக் கண்டு எரிந்து கொண்டு நின்றனர் வித்யா மற்றும் இந்துமதியின் பெற்றோர்கள். தனா எழுந்து செல்ல, வாங்க அண்ணி ரூமுக்கு போகலாம் என்று மணிமேகலை அவளை அழைத்து கொண்டு கீழிருந்த ஓர் அறைக்குச் சென்றாள். அதன் பின் தாமரையும் அந்த வீட்டின் மருமகளும் நுழைய, எங்க பேரண்ட்ஸ் உன்னை தெரியாம ஏதாவது காயப்படுத்தியிருந்தா மன்னிச்சிரு சரியா? இந்துமதி கூற அவளின் முகத்தை கண்டாள். தான் தானே எதிர்த்து பேசினோம் என்பதை நினைத்த மகிழ்வதனி அவர்களைக் கண்டு, நீங்க ஏன் கேட்க வர, என்னை நீ அக்கான்னு கூப்பிடு, இல்ல பேர் சொல்லி கூப்பிடு சரியா? மென்மையாய் கூறினாள். உங்க பேர் தயங்கி கொண்டு கேட்க, ஏய் ஒரு மாசமா எங்க ரெண்டு பேரையும் உனக்கு தெரியும்ல, அப்புறமும் என்ன புதுசா கேக்குற? சந்தேகமாய் கேட்டாள் வித்யா. இல்ல அது வந்து மகிழ்வதனி தயங்க, சரி நான் இந்துமதி, இந்த வீட்டோட மூத்த மருமக. இவ வித்யா ரெண்டாவது மருமக. இவ மணிமேகலை இந்த வீட்டோட கடைசி செல்ல பொண்ணு. இவ தான் உன் புருஷனோட அக்கா தாமரை. அங்கிருந்த நால்வரின் பெயரையும் கூட இந்த முறை கவனமுடன் கேட்டுக்கொண்டாள். நாலு ஸ்டார் மட்டுமே இருந்த நம்ம குரூப்ல இப்போ ஃபைவ் ஸ்டாரும் வந்துருச்சு. இனிமே நீங்க என்னோட ஸ்வீட் ஃபைவ் ஸ்டார் அண்ணி மகிழ்ச்சியுடன் மணிமேகலை கூற மெல்ல புன்னகை உதிர்த்தாள். தன்னை அவர்களுடன் இணைத்து கொண்டார்களே தவிர தன்னால் மட்டும் அவர்களுடன் ஒருபோதும் இணைய முடியாது என்பதை நன்கு உணர்ந்தாள். சரி நேரமாச்சு, சீக்கிரம் இந்தா இந்த புடவை கட்டிட்டு வா என்றவாறு ஒரு புதுப்பட்டினை தர அங்கிருந்த குளியலறைக்குள் நுழைந்தாள். நேரம் சென்றதும் அதனை கட்டிக்கொண்டு வெளியே வர மற்ற நால்வரும் சேர்ந்து அவளை முதல் இரவிற்கு அலங்கரிக்க தன் மனதை மட்டும் யாருமே புரிந்து கொள்ள மாட்டிருக்கிறார்களே என்ற தவிப்பில் அமர்ந்து அதன்பின் தாமரை பால் செம்புடன் வர, இந்தா மகிழ், உனக்காக என் தம்பி ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்கான், பாவம் நாங்கள் பேசுகிறோன்னு சொல்லி ரொம்ப லேட் பண்ணிட்டோம், வா போகலாம் என்றவாறு அதனை கையில் தர வாங்கி கொண்டாள். வெளியே அவளை அழைத்து கொண்டு வர ராஜேஸ்வரி ரெங்கநாயகி இருவரும் அவளுக்கு ஆசீர்வாதம் வழங்க மகிழ்வதனியை அழைத்து கொண்டு தனஞ்செழியன் அறைக்கு சென்றனர். அதே நேரம் இங்கே அலங்கரிக்க அலங்கரிக்கப்பட்ட தன் அறையை கண்டவாறு உள்ளே வர, பாரா மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே இவ்வளோ வேலை பண்ணி வச்சிருக்கானுங்களே புலம்பியவாறு வண்ணப்பூக்கள் சிதறி கிடந்த படுக்கையில் அமர்ந்தான். லூசு பயலுக, நடக்காத ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி பண்ணுறேன்னு நினச்சி பூவைத்தான் வேஸ்ட் பண்ணிட்டானுங்க புலம்பியவாறு அதில் சரிந்தான். மனதில் தன்னவளின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிய வேண்டுமென நினைத்து அவள் வருகைக்காக காத்திருக்க தானே சிறிது நேரத்தில் பொறுமை என்பதை மறக்கப் போகிறோம் என்பதை அறியவில்லை தனஞ்செழியன். நன்றி.